சமஸ்கிருத மந்திரத்தெல்லாம் ராகத்தோட படிச்சு மக்களை வெகுவா கவருவாரு. அவரு ஒரு சென்னையில அந்த மாதிரியான ஒரு சூழல்ல அவர் நல்லா வருவாருன்னு நினைக்கிறேன். இங்க வந்து இந்த பெரியார் நினைவு தினத்தை ஒட்டி ஒரு சிறிய கவிதை ஒன்று வாசிப்பதற்காக ஆசு கவி இனியா அவர்களை அழைக்கிறோம்.
உள்ளுவதெல்லாம் உயிர் மற்றவை தன்னிலும் தள்ளாமை நிற்கு. வாய்ப்பளித்த அவை தலைமைக்கு வணக்கம். என் இனிய இளைய தலைமுறைக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். பொய்யும் களவும் தோன்றிய காலையில் ஐயர் வகுத்தனர் கரணம் என்ப அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லுது. எப்ப பொய் களவு இதெல்லாம் வந்ததோ அதுக்கப்புறம் தான் சடங்கு முறைகள் தோன்றுனது அப்படிங்கிறது. கிமு ஐந்தாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி சடங்குகள் கிடையாது. ஆதி தமிழர் பண்பாடுதான் உயரிய பண்பாடு. இன்னொரு விஷயம், ஐயாலாம் நிறைய மந்திரம் எல்லாம் சொன்னாங்க. அந்த மந்திரத்தினுடைய உட்பொருளுக்கு முழு முதற் காரணமானவர்களும் அவர்கள் தான். ஏன்னா அவர்கள் வந்து ஆண்களா தான் வந்தாங்க. இங்க வந்து பெண்களை என்னென்னலாம் செஞ்சாங்களோ அந்த கொடுமைகளை அவர்களாகவே நீக்கிக்கொள்ள சடங்குகளை வகுத்துக் கொண்டார்கள். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா, பிழைகளை செய்தது அவர்கள் தான். நமக்கு ஒழுக்கம் தான் முக்கியம். ஒழுக்கம் கொள்கை தான் பெரியாரின் கொள்கை. அது உலகளாவிய அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கொள்கை. அந்த கொள்கையை நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்வோம் என்று கொள்கை நாளைக்கு பெரியாருடைய நினைவு தினத்தை ஒட்டி என்னுடைய சிறு கவிதை. பெரியார் என்ற சொல்லிலே பெருமை இருக்குமே, பெரியார் என்ற சொல்லிலே பெருமை இருக்குமே, பெரியார் பேசும் பேச்சிலே இனிமை இருக்குமே, பெரியார் பேசும் பேச்சிலே இனிமை இருக்குமே, பெரியார் சொல்லும் சொல்லிலே எளிமை இருக்குமே, பெரியார் சொல்லும் சொல்லிலே எளிமை இருக்குமே, பெரியார் தன்னை நினைக்கையிலே, பெரியார் தன்னை நினைக்கையிலே பகுத்தறிவு பொங்கிடுமே. சிந்தனை தன்னில் உயர்ந்தவர் பெரியார், சிந்தனை தன்னில் உயர்ந்தவர் பெரியார், வந்தனை செய்தே மனதில் ஏற்போம், பந்தம் எல்லாம் பெரியாருடன் தானே, பந்தம் எல்லாம் பெரியாருடன் தானே, சொந்தம் என்றும் அவரது கொள்கைதானே, சொந்தம் என்றும் அவரது கொள்கைதானே. சாதி மத சாதி மத கொடுமைகளை எல்லாம் சந்ததி சந்ததியாய் தாங்கிய வந்தோம். சாதி மதத்தின் கோர தாண்டவம் இங்கே ஆதி தமிழரின் பண்பாட்டை மாற்றியது, ஆதி தமிழரின் பண்பாட்டினை மாற்றியது. சூழ்ச்சியால் ஆட்சி அமைப்பை பிடித்தே காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் விடத்தி கொண்டே, சூழ்ச்சியால் ஆட்சி அமைப்பை பிடித்தே காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் விடத்தை கொடுத்தே, காவி உடையில் கத்தியை மறைத்தே கொலையும் செய்தார் எளிதாக இங்கே, பகுத்தறிவு கொலைதனை செய்தார் எளிதாகவே. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் கடையில் புத்தொளி ஒன்றே பிறந்து வளர்ந்தது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் கடையில் புத்தொளி ஒன்றை பிளர்ந்து வந்தது சத்தான தன்மான உணர்வை உலகுக்கு அறிவிக்க, சத்தான தன்மான உணர்வை உலகுக்கு அறிவிக்க வித்தாக தோன்றியதே ஈரோடு தன்னிலே. உலகமே வியக்குது தென்கோடி ஒளியை, அகிலமே அதிரது அதனொளி கண்டார், அகிலமே அதிரது அதனொளி கண்டார். பலகாலம் வேண்டிய தவமிருந்த தமிழ்நாடு தவமாய் பழித்ததே பெரியாராய் வளர்ந்ததே, தவமாய் பழித்ததே பெரியாராய் வளர்ந்ததே. இளையோர் எழுந்திடவே பகுத்தறிவு தன்னை எல்லோருக்கும் நெஞ்சில் பதித்திடவே விதைத்தார். பல்லோர்க்கும் பரவி அது தனியானதே இல்லாரை எழுப்பி விட்டு மகிழ்தே, இல்லாரை எழுப்பி விட்டு மகிழ்தே. மூட நம்பிக்கை தன்னை ஒழிக்கவே திட நம்பிக்கை கொண்டதே பெரியாரின் கொள்கை. மூட நம்பிக்கை ஒழிக்கவே திட நம்பிக்கை கொண்டதே பெரியாரின் கொள்கை. வடம் பிடித்தே இழுத்திடுவோம் அதனை, வடம் பிடித்தே இழுத்திடுவோம் அதனை, தடம் பதித்தே சென்றிடுவோம் பெரியாரின் நினைவு, தடம் பதித்தே சென்றிடுவோம் பெரியாரின் நினைவு. வாழ்க.
அன்பு சகோதரிக்கு நன்றி. நன்றி உரைக்கு முன்னாலே ஒரு சிறிய வேண்டுகோள். ஐயா வில்வம் அவர்கள் அந்த ஆறு பேர் தமிழினத்தை கெடுக்கிறான் அந்த பாடலை பாடினார். அந்த ஆறு பேர் யார்? அந்த பாடலை எழுதும்போது அந்த ஒரு ஆறு பேர் அப்படின்னா ஆஹ் அப்படியான ஒரு பாடலும் இருக்கிறது. அது அவரு எனக்கு முன்பு ஒரு முறை பாடியிருந்தார், நினைவுக்கு வருகிறது. எனவே வாய்ப்பு இருந்தால் அந்த பாடலை உடனடியாக வரி கிடைக்குமா என்னன்னு தெரியல. வாய்ப்பு இருந்தால் அந்த ஆறு பேர் யாருன்னு தெரிந்து கொண்டு அனைவரும் செல்லலாம் என்பதை விருப்பமாக தெரிவிக்கிறேன்.
அப்படிலாம் நான் முதல்ல சொன்னேன்ல, அப்படிதான் அந்த ஆறு பேர் அந்த பாடல், இந்த பாடல் எழுதி இருபது ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டாயிரத்துல இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம திராவிடம் பெனிஃபிட் ஃபண்ட் இருக்குல்ல, அந்த நாலாவது மாடியில மொட்டை மாடியில வச்சு ஒரு ஏழு மணி இருக்கும். அவரை கூப்பிட்டு வச்சு அந்த பாட்டை நான் பாடினேன் இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாட்டை. அப்போல இருந்து அவர் அந்த ஆறு பேரை கேட்கிறாரு. நான் எங்க போறது? பாட்டு எழுதுனது வேற ஆளு, படிச்சது வேற ஆளு. நான் ஆறு பேரை அதான் நான் சொல்லிட்டேன்ல, யாராவது உங்களுக்கு அதான் ஒவ்வொரு காலகட்டத்திலயும் ஆறு பேர் மாறிக்கிட்டே இருக்கும்ல. அதனால அது ஒண்ணும் அது இல்லை. அவரு வேற ஒரு செய்தி கேட்டாரு, அந்த வரி ஏன் வரல அப்படின்னு கேட்டாரு. இப்ப அந்த வரி வந்து வேற ஒரு பாட்டுல வரக்கூடியது, அந்த பாட்டை பாடுங்க அப்படின்னாரு. அதை முடிச்சோடனே நன்றி உரை பாடிடலாம். இது வந்து ஒரு பத்திரிகை, நம்ம நாட்டை நாட்டுல இருக்கக்கூடிய பத்திரிகை, தமிழ்நாட்டுல இருக்க பத்திரிகைகளை பற்றி ஒரு பாடல். நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பத்திரிகை அப்படின்னு சொன்னா தினமலர் தான். நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது.
தினமலரை தொடாதே தீட்டு, தினமலரை தொடாதே தீட்டு, தமிழ் இனம் கொல்லும் ஏடு படிக்காதே நிப்பாட்டு, தினமலரை தொடாதே தீட்டு, பார்ப்பான் தினமலரை தொடாதே தீட்டு. இந்தியா டுடே என்னும் ஏடு அதை எரித்தாலும் சாம்பல் கூட தமிழர்க்கு கேடு. இந்தியா டுடே என்னும் ஏடு அதை எரித்தாலும் சாம்பல் கூட தமிழர்க்கு கேடு. நிந்தை செய்யும் துக்ளக்கை தொடாதே, அந்த நீச ஏட்டை படித்து நீ கெடாதே கெடாதே, தினமலரை தொடாதே தீட்டு. இந்த ஏட்டை ஆங்கிலத்தில் படித்தான், தமிழ் இனம் கொள்ளும் பார்ப்பான் கால் பிடித்தான். இந்த ஏட்டை ஆங்கிலத்தில் படித்தாய், தமிழ் இனம் கொள்ளும் பார்ப்பான் கால் பிடித்தாய். செந்தமிழர் பகைவன் அவன் அன்றோ, செந்தமிழர் பகைவன் அவன் அன்றோ, அவன் செய்து ஏட்டை நீ படித்தல் நன்றோ நன்றோ, தினமலரை தொடாதே தீட்டு. கொஞ்சோண்டு அந்த கூலிங் தண்ணி குடிச்சது காட்டிடுச்சு. காத்திருந்து கழுத்தறுப்பான் கல்கி, நம்மை கவர்ந்திழுப்பான் வேதமெல்லாம் சொல்லி. காத்திருந்து கழுத்தறுப்பான் கல்கி, நம்மை கவர்ந்திழுப்பான் வேதமெல்லாம் சொல்லி. ஆத்துக்கார மாமி வாங்கி படிக்கும், ஆத்துக்கார மாமி வாங்கி படிக்கும், கல்கி அணு அணுவாய் தமிழன் உயிர் குடிக்கும் குடிக்கும், தினமலரை தொடாதே தீட்டு. வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சி குதிப்பான் ஜூனியர் விகடன், வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சி குதிப்பான் ஜூனியர் விகடன் தமிழ் இனத்தில் ஏறி மிதிப்பான். செந்தமிழில் ஆங்கிலத்தை கலப்பான், செந்தமிழில் ஆங்கிலத்தை கலப்பான், அவன் செத்தொழிந்தால் தமிழன் பிழைப்பான் பிழைப்பான், தினமலரை தொடாதே தீட்டு. விழிப்பாயம் தமிழ் மகனே விழிப்பாய், உன்னை வீழ்த்த வரும் ஏடுகளை ஒழிப்பாய்.
விழிப்பாயம் தமிழ் மகனே விழிப்பாய், உன்னை வீழ்த்த வரும் ஏடுகளை ஒழிப்பாய், அழிப்பாய் நீ பகையனைத்தும் அழிப்பாய், அழிப்பாய் நீ பகையனைத்தும் அழிப்பாய், முன்பு ஆண்ட தமிழ் இனம் போலே செழிப்பாய் செழிப்பாய், தினமலரை தொடாதே தீட்டு, தமிழ் இனம் கொல்லும் ஏடு படிக்காதே நிப்பாட்டு, தினமலரை தொடாதே தீட்டு. நன்றி.